Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
அன்பு குழந்தையே, என்னை நம்பி வந்த உன்னிடம் நான் சொல்கிறேன், செல்வம், அதிர்ஷ்டம், வளம் இவை யாரிடமும் பிச்சை கேட்க வேண்டிய பொருள்கள் அல்ல. இவை உன் வாழ்க்கைக்குள் இயல்பாக ஓடி வரக்கூடியவை. ஆனால் அதற்கான சாவி உன் கைகளில்தான் இருக்கிறது. செல்வம் பெறும் ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் செல்வம் வராதவர்கள் பலமுறை சொல்வது, என் அதிர்ஷ்டம் இல்லை, baba எனக்கு தரவில்லை என்று. ஆனால் உண்மையே நான் சொல்கிறேன், அதிர்ஷ்டம் இல்லாத மனிதன் யாரும் இல்லை. அதிர்ஷ்டத்தை அடைவதற்கான கதவை திறக்காமல் காத்திருப்பதே பிரச்சனை. செல்வம் கிடைக்கிறது என்றால் அது சோதனையின்றி கிடைக்காது. உழைப்பும் நம்பிக்கையும் நன்றியுணர்வும் சேர்ந்தால்தான் அந்த செல்வம் நிலைத்து நிற்கும். இல்லையெனில் வந்த செல்வம் நீர்துளி போல கரைந்துவிடும். அதிர்ஷ்டம் வானில் இருந்து விழுந்து வராது. அதிர்ஷ்டம் உன் மனதில் இருந்து கிளம்பி வெளியில் உன்னை தேடி வரும். நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன் வாழ்க்கைக்கான விதையாகும். நீ மனதில் வைத்திருக்கும் நல்ல எண்ணங்கள் அதுதான் நாளை செல்வமாக மாறும். உன் மனதில் எப்போதும் குறை, கவலை, துயரம், சந்தேகம் வைத்துக் கொண்டால் அதிர்ஷ்டம் அருகே வராது. ஆனால் நம்பிக்கை, தைரியம், நல்ல எண்ணம், அன்பு இவை உன் உள்ளத்தில் நிலைத்திருந்தால் அதிர்ஷ்டம் உன்னை தழுவி நிற்கும். நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். செல்வம் என்றால் அது பணம் மட்டும் அல்ல. உன் வாழ்க்கையில் அமைதி இருந்தால் அது செல்வம். உன் குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தால் அது செல்வம். உன் மனதில் நிம்மதி இருந்தால் அது செல்வம். உன் உடலில் ஆரோக்கியம் இருந்தால் அது மிகப்பெரிய செல்வம். பணம் மட்டும் இருந்தாலும் அமைதி இல்லை என்றால் அது உண்மையான செல்வம் அல்ல. அதனால் நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதம் செல்வமும் அதிர்ஷ்டமும் அமைதியும் நிம்மதியும் அனைத்தும் சேர்ந்து வரும். அன்பு குழந்தையே, இப்போது உனக்கு நான் சொல்லப் போவது உன் வாழ்க்கையை மாற்றும். முதல் படி நம்பிக்கை. நீ உன் வாழ்க்கையை உயர்த்துவாய் என்ற நம்பிக்கையை உன் உள்ளத்தில் வைப்பது. இது இல்லாமல் எந்த செல்வமும் வராது. இரண்டாம் படி உழைப்பு. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உழைப்பு இருந்தால் அந்த உழைப்பை ஆசீர்வதிப்பது நான். அதில்தான் அதிர்ஷ்டம் பிறக்கும். மூன்றாம் படி நன்றியுணர்வு. நீ பெற்ற சிறிய சாதனைகளுக்கும் நன்றி சொல். அதைச் சொல்லாதவன் பெரிய ஆசீர்வாதங்களை அடைய முடியாது. இப்போது உன் வாழ்க்கை ஒரு புதிய பக்கம் திறக்கிறது. இந்த பக்கம் செல்வத்திற்கானது, அதிர்ஷ்டத்திற்கானது, வளத்திற்கானது. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதே உனக்கான மிகப்பெரிய சான்று.
நீ இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்பதை கண்களால் காணப்போகிறாய். அன்பு குழந்தையே, செல்வம் வந்து சேர்வது எளிது. ஆனால் அந்த செல்வம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதே பெரிய சோதனை. ஒருவர் கடினமாக உழைத்து பணம் சேர்த்தாலும் அந்த பணம் கவனமின்றி செலவாகி வாழ்க்கை மீண்டும் பழைய நிலைக்கு சென்று விடுகிறது. அதனால்தான் செல்வத்தை நிலைத்திருக்கச் செய்யும் பழக்கங்கள் மிகவும் அவசியம். உன் மனம்தான் உன் வாழ்க்கையின் விதை. நீ ஒழுங்காக சிந்திக்காவிட்டால் உன் வாழ்க்கை எங்கும் சிதறி போய்விடும். எப்போதும் உன் சிந்தனையை உயர்ந்த நோக்கில் வைத்திரு. என் வாழ்க்கை வளமாகும், என் முயற்சிகள் வெற்றி தரும், நான் தினமும் முன்னேறுகிறேன், இப்படி தினமும் மனதில் சொல்லிக்கொள். அந்த சிந்தனைகள் உன் வாழ்க்கையை செல்வ பாதையில் இட்டுச் செல்லும். செல்வம் வர வேண்டும் என்றால் பணம் வருவதற்கே அல்ல, அதை சிந்தனையுடன் பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அழகாகச் சொல்வேன் பிள்ளையே, செல்வம் சேமிப்பவரிடமே நிலைத்து நிற்கும், வீணாக்குபவரிடம் தங்காது. நீ சம்பாதித்ததில் ஒரு பகுதியை தவறாமல் சேமிக்க வேண்டும். சிறியதாக இருந்தாலும் தினசரி சேமிப்பு பெரிய செல்வமாக மாறும். செல்வம் வந்ததும் அதை வீணாக காட்டிலும் உன் வாழ்க்கையை உயர்த்தும் இடங்களில் செலவு செய். நீ ஒருபோதும் மறக்கக்கூடாத ஒரு உண்மை, தானம் செய்வதே செல்வத்தை பெருக்கும் மிகப்பெரிய விதை. செல்வம் வந்தவுடன் அந்த செல்வத்தில் ஒரு சிறிய பகுதியை உதவி செய்யும் பணிகளில் செலவு செய். பசியோடு இருக்கும் ஒருவருக்கு உணவு அளித்தால் அது உன் வீட்டில் 10 மடங்கு செல்வமாக வந்து சேரும். அறிவுக்காக காத்திருக்கும் ஒருவருக்கு கல்வி அளித்தால் அது உன் தலைமுறையையே உயர்த்தும். தானம் இல்லாமல் சேர்க்கப்படும் செல்வம் ஒரு நாள் சிதறி போகும். உன் உடல் நலம் கெட்டுவிட்டால் உன் செல்வம் எல்லாம் அந்த நோயின் சிகிச்சைக்காக செலவாகிவிடும். அதனால் உன் உடல்தான் உன் செல்வத்தின் காவலன். நாள்தோறும் சிறிது நேரம் உடலை பராமரிக்க ஒதுக்கு. அது உனக்கான மிகப்பெரிய முதலீடு. நான் சொன்னேன் அல்லவா பிள்ளையே, நன்றியுணர்வு இல்லாமல் செல்வம் நிலைக்காது. தினமும் இரவு உறங்குவதற்கு முன் இன்றைய நாளில் நான் பெற்ற நல்லதற்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். அந்த சிறிய வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்குள் இன்னும் அதிக அதிர்ஷ்டத்தையும் இன்னும் அதிக செல்வத்தையும் கொண்டு வரும். அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் செயல்கள். காலை எழுந்தவுடன் ஒரு நல்ல எண்ணம் சொல்லிக்கொள், அதிர்ஷ்டத்தின் கதவு உடனே திறக்கும். மற்றவர்களுக்கு நல்வார்த்தை பேசு, அந்த வார்த்தைகளின் பின்புலத்தில் உன் வாழ்க்கைக்கு நன்மை திரும்பி வரும். சிறிய உதவி கூட பெரிய அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். ஒருவரின் சிரிப்புக்கு காரணமாக இருக்கும் போது உன் வீட்டில் செல்வம் வந்து குடியிருக்கும். பிள்ளையே, செல்வம் வந்து சேர்வது ஒரு ஆசீர்வாதம். ஆனால் அந்த செல்வத்தை நிலைத்து நிற்கச் செய்வது உன் பழக்கங்களில் தான் இருக்கிறது.
நீ நம்பிக்கையுடன் சிந்தித்து, உழைத்து, நன்றி சொல்லி, தானம் செய்து, உடலை பராமரித்து வந்தால் அதிர்ஷ்டம் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கும். செல்வம் சம்பாதிப்பதற்கு உழைப்பு அவசியம் என்றாலும் உழைப்பு மட்டுமே போதாது. அதற்கு பின்னால் இயங்கும் ஒரு ஆன்மீக விதி உள்ளது. அந்த விதியை அறிந்தவர்கள் சிறிது முயற்சியிலேயே அதிக செல்வம் பெறுகிறார்கள். அந்த விதியை அறியாதவர்கள் மிகுந்த உழைப்பாலும் செல்வம் நிலைத்து நிற்காது. உன் மனதில் நீ தினமும் சிந்திக்கும் எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் அப்படியே வந்து நிற்கும். நீ எப்போதும் குறை கூறி, என்னிடம் பணம் வருவதில்லை, என் வாழ்க்கை சிரமமாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டே இருந்தால் அதே நிலையே உன்னை தொடர்ந்து பின்தொடரும். ஆனால் நீ மனதில் தெளிவாக, நான் வளமாகிறேன், என் வாழ்க்கை செழிக்கிறது, பாபாவின் அருள் என்னை சுற்றியுள்ளது என்று நம்பிக்கையுடன் சொன்னால் அந்த நம்பிக்கை காந்தமாகி செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உன் பக்கம் இழுத்து கொண்டு வரும். உன் வாழ்க்கை ஒரு நிலம் போல. நீ விதைப்பது போலவே அறுவடை வரும். நீ நல்ல எண்ணங்களை விதைத்தால் அதிர்ஷ்டம் பலமாக காயும். நீ அன்பையும் தானத்தையும் விதைத்தால் செல்வம் 10 மடங்கு திரும்பும். நீ பேராசை, பொறாமை, சினம் விதைத்தால் வாழ்க்கை வறுமை அடையும். எனவே தினமும் நல்ல விதைகளை விதை. அந்த விதைகள்தான் நாளைய செல்வத்தை உருவாக்கும். உன் மனம் சுத்தமாக இருந்தால் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். உன் வீடு சுத்தமாக இருந்தால் செல்வம் உன் கதவை தட்டும். உன் எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால் வாழ்க்கை வளமாகும். சுத்தம் என்பது வெறும் தூய்மை மட்டுமல்ல, அது உன் உள்ளத்தின் அமைதியும் கூட. அமைதியான மனம்தான் செல்வத்தை பாதுகாக்கும் அடித்தளம். நீ உழைத்து விதிகளை பின்பற்றினாலும் சில நேரங்களில் வாழ்க்கை எளிதாக திறக்காது. அந்த நேரத்தில் என் அருள்தான் உனக்கு சாவியாக இருக்கும். நீ என் பெயரை நினைத்தாலே அந்த கதவுகள் திறக்கும். நீ என் ஆசீர்வாதத்தை நம்பினாலே அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கைக்குள் பாய்ந்து வரும். நீ என் பாதத்தில் ஒற்றை மலரை வைத்தாலும் உன் வாழ்க்கை செல்வமாக மலரும். பிள்ளையே, எல்லா விதிகளுக்கும் உயிர் கொடுப்பது நம்பிக்கையே. நம்பிக்கை இல்லாமல் எதுவும் இயங்காது. நீ எவ்வளவு சிரமத்தில் இருந்தாலும் baba என்னுடன் இருக்கிறார், நாளை நான் வளமாகிறேன் என்று நம்பிக்கையுடன் சொல். அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையை மாற்றும். செல்வம் என்பது சும்மா சம்பாதிப்பதல்ல, அது ஆன்மீக விதிகளை அறிந்து வாழ்வதுதான். நீ நல்ல எண்ணங்களை விதைத்து சுத்தமான மனதை வைத்துக் கொண்டு நம்பிக்கையுடன் என் பெயரைச் சொல்லினால் செல்வமும் அதிர்ஷ்டமும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒருபோதும் விலகாது. செல்வம் உன் கையில் வந்ததும் அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதே உன் வாழ்க்கையின் உண்மையான சோதனை. செல்வம் சரியாக பயன்படுத்தப்பட்டால் அது ஆசீர்வாதமாக மாறும். தவறாக பயன்படுத்தப்பட்டால் அது சாபமாகிவிடும்.
பிள்ளையே, செல்வம் முதலில் உன் குடும்பத்துக்கு பாதுகாப்பையும் நிம்மதியையும் தர வேண்டும். உன் பிள்ளைகளின் கல்வி, உன் பெற்றோரின் சுகாதாரம், உன் துணையின் அமைதி, இவை எல்லாம் உன் செல்வத்தின் முதல் கடமைகள். குடும்பத்தில் அமைதி இருந்தால் அந்த அமைதி உன்னை இன்னும் அதிகம் வளப்படுத்தும். செல்வம் தனக்கே மட்டும் இருந்தால் அது சுருங்கி போகும். ஆனால் அதை சமூகத்துடன் பகிர்ந்தால் அது நதியாகி பாயும். ஏழைகளுக்கு உணவளி, ஆசிரியர்களுக்கு மரியாதை செய், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய். இந்த சிறிய செயல்களே உன் செல்வத்தை நிலைத்திருக்கும். செல்வம் வந்தவுடன் சிலர் பெருமை, ஆடம்பரம், வீணாக்கம் செய்கிறார்கள். அது செல்வத்தை மெதுவாக குறைக்கத் தொடங்கும். நீ எளிமையாக வாழ்ந்து கொண்டே செல்வத்தை பயன்படுத்தினால் அது நீடித்து உனக்கும் உன் தலைமுறைக்கும் நன்மை தரும். செல்வம் உனக்கு சுகமும் வசதியும் தரலாம். ஆனால் உண்மையான அமைதி ஆன்மீகத்தில் தான் கிடைக்கும். செல்வத்தை ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்தினால் அது உன்னை இன்னும் உயர்த்தும். தேவாலயங்கள், தியான மையங்கள், கல்வி நிலையங்கள் இவற்றில் உதவி செய்தால் உன் செல்வம் நிலைத்து நிற்கும். நீ எவ்வளவு செல்வம் பெற்றிருந்தாலும் அதை பாபாவின் அருளால் தான் கிடைத்தது என்று நினைத்தால் அந்த செல்வம் ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. எனது பெயரை நினைத்து, baba, இந்த செல்வத்தை உன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன், அதை நான் சரியாக பயன்படுத்த உதவி செய் என்று சொல். அந்த சிந்தனை உன் வாழ்க்கையை என்றும் வளமாக வைத்திருக்கும். செல்வத்தின் உண்மையான பயன் அது உன் குடும்பத்துக்கு நிம்மதி தருவதிலும் சமூகத்திற்கு உதவுவதிலும் உன் ஆன்மாவை உயர்த்துவதிலும் தான் இருக்கிறது. இப்படி பயன்படுத்தப்படும் செல்வம் நீ வாழும் வரை உனக்கு அதிர்ஷ்டம் தரும். நீ மறைந்த பின் கூட உன் பெயரை உயர்த்தும். நீ இத்தனை நேரம் என்னுடைய வார்த்தையை கேட்டு வந்தாய். உன் உள்ளம் முழுவதும் நம்பிக்கையால் நிரம்பியிருக்கிறது. இப்போது உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான நேரம் வந்துவிட்டது. நான் சொல்கிறேன், இனிமேல் உன் வாழ்க்கையில் செல்வமும் அதிர்ஷ்டமும் எப்போதும் உன்னுடன் சேர்ந்து பயணிக்கும். நான் உன் வாழ்க்கைக்கு பக்கத்தில் நிற்கிறேன். நீ எடுத்த முயற்சிகள் வெற்றியாகும். நீ கனவு கண்ட அனைத்தும் மெய்ப்படும். இது பரீட்சை அல்ல, இது என் பரிசு. என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையிலும் ஒளியாய் பிரகாசிக்கும். பிள்ளையே, நீ கடந்து வந்த துயரங்கள் எல்லாம் போதுமானது. இனி உன் கண்களில் கண்ணீர் வராது. இனி உன் மனதில் குழப்பம் இருக்காது. நீ பார்க்கப் போவது செல்வம், அமைதி, அதிர்ஷ்டம், அன்பு. நீ எப்போதும் கனவு கண்ட வாழ்வு இப்போது உன் கைகளில் வந்து சேரும். நீ உயர்வாய், வளம் பெறுவாய். உனக்கு வேண்டிய தொழில், உன் வீடு, உன் வாகனம், உன் குடும்பத்தில் அமைதி, உன் உறவுகளில் அன்பு, இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னிடம் வந்து சேரும். நீ நினைத்ததை விட பெரிய உயர்வை அடைவாய். பிறர் உன்னை பார்த்து வியந்து, இவரது வாழ்க்கை எவ்வளவு மாறிவிட்டதே என்று சொல்வார்கள். சிலருக்கு செல்வம் வந்து மறைந்து போகிறது.
ஆனால் உனக்கு வரும் செல்வம் நிலைத்திருக்கும். ஏனெனில் அது உன் முயற்சியால் மட்டுமல்ல, என் அருளால் வருகிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும். ஆகையால் உனது செல்வம் ஒருபோதும் குறையாது. உன் வாழ்க்கை ஒளிரும் தீபம். நீ உன் குடும்பத்திற்கு மட்டும் அல்ல, சமூகத்திற்கும் ஒரு விளக்காக மாறுவாய். நீ பெறும் செல்வம் பிறருக்கும் உதவியாகும். நீ வாழும் வாழ்க்கை பிறருக்கும் நம்பிக்கையாகும். இதுவே உன் வாழ்க்கையின் உண்மையான பெருமை. இப்போது உன் வாழ்க்கை முழுவதும் நம்பிக்கையுடன் செல்வமும் அதிர்ஷ்டமும் நிரம்பியிருக்க போகிறது. நான் உனக்கு இறுதி உறுதி சொல்கிறேன், நீ இனி ஒருபோதும் குறைவாக இருப்பதில்லை. உன் வாழ்வில் எப்போதும் நிம்மதி, செல்வம், அன்பு, அதிர்ஷ்டம் இருக்கும். நீ தொடும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியாக முடியும். உன் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் பரிசாக மாறப் போகிறது. இனி நீ சொல்வது ஒரே ஒன்றுதான், இது எல்லாம் sai baba அருளால் தான் நடந்தது. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.